ஐயா நீ பத்தாயிரத்துக்கு மேற்பட்டுன்னு சொல்லலாம், தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் சொல்லிட்டான். எங்களுக்கு தெரியாத உங்க கதை, இதெல்லாம் பேசாதீங்க. நோ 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 நோ, இது செல்லாது இந்த வார்த்தை. நாங்க வந்து ஒரு ஐயாயிரம் பேர் வந்துட்டு ஐம்பதாயிரம் பேர் போடு நான் சொல்றோம். இல்ல, பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்தோம். ஒரு நீங்க எல்லாத்தையும் கூடி கீடி கைசி கீசி ஒரு ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவங்க சொல்லலாம்ல. விருப்பம் இல்லையா உங்களுக்கு? மனசு லைட்டா வலிச்சுது சில சேனல்லாம் பார்க்கும்போது, என்னடா இது இவ்வளோ குறைவா சொல்றாங்களே. நீங்க வந்து ஆயிரத்துக்கு நீங்க வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்டவர் கலந்து கொண்டார்கள் சொன்னதெல்லாம் சந்தோஷம் எனக்கு. ஏன்னா உங்களுக்கு கண்ணு தெரியல. ஒருத்தர் வந்து ரெண்டு சும்மா ரெண்டாயிரத்துக்கு உட்பட்டவர் கலந்து கொண்டாருன்னு போட்டீங்க. ஸ்ரீதர், நான் ஒன்றும் சொல்லலை. ஏன்பா ஒரு ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இல்லை பல்லாயிரக்கணக்கானவர் போட மாட்டீங்களா நீங்க? இங்க வந்து புதிய தலைமுறையுடைய ரிப்போர்ட்டர், அங்க வந்து புதிய தலைமுறையுடைய கேமராமேனு. நோ ப்ராப்ளம், தப்பு கிடையாது, நோ ப்ராப்ளம். எப்படியோ சிறப்பாக நடந்தது. உங்களை எல்லாருடைய ஒத்துழைப்புலாம் நீங்க கொடுத்தீங்க, நன்றி. கடும் வெயில்லையும் மேலே ஏறி உட்காந்துன்னு படம்லாம் எடுத்தீங்க, போனீங்க, சந்தோஷம். இந்த ட்ரோன் கேமரா வச்சவங்களுக்கு நன்றி. அவங்க மூணு பேர் வச்சாங்க, மூணு பேரும் ஆளை காணாங்க. எல்லாமே ரொம்ப அமைதியாகிறீங்க. புயலுக்கு முன்னே அமைதி மாரி இருக்குது.
பேனர் வச்சது நீங்களே வச்சு நீங்களே எடுத்தீங்க.
ஏன் நாங்கள் வச்சோம், மா அப்புறம் மாவட்ட தலைமை நீதிபதி எடுக்க சொன்னார், எடுத்துட்டோம். யார் கேட்குறாங்க? ஸ்ரீ பரவாயில்ல. நீங்கள் அதாவது வந்து இங்கே வந்து புதிய தலைமுறையுடைய ரிப்போர்ட்டர், அங்கே வந்து புதிய தலைமுறையுடைய கேமராமேனு. நோ ப்ராப்ளம், தப்பு கிடையாது. பாராளுமன்ற தேர்தல் தனித்து போட்டியா கூட்டணியா என்பதை எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், புரட்சி தமிழர், தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்கள் உரிய நேரத்தில் தெரிவிப்பார். நிச்சயமா போட்டியிட வலியுறுத்துவோம். நாங்கள் அதற்கான பணிகளை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அதற்கு சாட்சி தான் நேற்று தினம் வந்த நேற்று முன்தினம் வந்த ஒரு பன்னிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்ட ஒரு மகத்தான பேரணி. நீங்க வந்து ஆயிரத்துக்கு நீங்க வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்டவர் கலந்து கொண்டார்கள் சொன்னதெல்லாம் சந்தோஷம் எனக்கு. ஏன்னா உங்களுக்கு கண்ணு தெரியல. ஒருத்தர் வந்து ரெண்டு சும்மா ரெண்டாயிரத்துக்கு உட்பட்டவர் கலந்து கொண்டாருன்னு போட்டீங்க. ஸ்ரீதர், நான் ஒன்றும் சொல்லலை. ஏன்பா ஒரு ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இல்லை பல்லாயிரக்கணக்கானவர் போட மாட்டீங்களா நீங்க? அதிமுக ஒரு பெரிய ஒரு சிறப்பாக பேரணி நடத்தணும்னா என்னுடைய சகோதரர்கள்லாம் விருப்பம் இல்லையா? நாங்க வந்து ஒரு ஐயாயிரம் பேர் வந்துட்டு ஐம்பதாயிரம் பேர் போடு நான் சொல்றோம். இல்ல, பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்தோம். ஒரு நீங்க எல்லாத்தையும் கூடி கீடி கைசி கீசி ஒரு ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவங்க சொல்லலாம்ல. விருப்பம் இல்லையா உங்களுக்கு? மனசு லைட்டா வலிச்சுது சில சேனல்லாம் பார்க்கும்போது, என்னடா இது இவ்வளோ குறைவா சொல்றாங்களே. ஆனா ஒரு சிலர் வந்து யார் பேருமே சொல்லல பாண்டிச்சேரியில்.
அட அட்லீஸ்ட் இந்த இந்த முன்னிலை வகுத்தாங்கன்னு சொல்லி கூட இருக்கலாம், இல்லை ரவி பேரை சொல்லியிருக்கலாம், இல்லை இந்த உடையார் உடையார் மைக் அடிச்சு ஊந்தாங்க, அதையும் சொல்ல மாட்டேன்றீங்க. இல்லை கடும் உழைப்பில் புதுச்சேரி நகர கழக செயலாளர்
ஆயிரத்துக்கு மேற்பட்டவங்க அது தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் போகும்.
ஐயா நீ பத்தாயிரத்துக்கு மேற்பட்டுன்னு சொல்லலாம், தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் சொல்லிட்டான். எங்களுக்கு தெரியாத உங்க கதை, இதெல்லாம் பேசாதீங்க. நோ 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 நோ, இது செல்லாது இந்த வார்த்தை.
தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூத்தி வரைக்கும் அது இருக்காது.
நீ தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் போடுறேன்னா பத்தாயிரத்துக்கு மேற்பட்டு சொல்ல, ஐயாயிரத்துக்கு மேற்பட்டு சொல்ல, பரவாயில்லன்னு உண்மை. ஏழு வந்து நாலாயிரத்துக்கு மேற்பட்டுன்னு சொன்னேன், கவனிச்சுட்டு இருந்தேன்.
ஹியூமன் ரைட்ஸ்ல கேட்டாச்சு சொல்லலாம். நீங்க இல்லாட்டா போலீஸோட ஆத்தென்டிகேட்டட் நியூஸ் நம்புவீங்கல்ல, அவங்க எல்லா ஊர்ல இருந்தும் எடுத்து கொடுத்தாங்கல்ல, அதை கூட்டி போடுங்க.
இங்க எல்லாமே எங்க கூடவே இருக்குதுங்க.
நீங்க லாஸ்டா ஒண்ணு கேட்டிருந்தீங்கன்னா டிவைட் பண்ணி சொல்லியிருக்கலாம். நோ ப்ராப்ளம், எப்படியோ சிறப்பாக நடந்தது. உங்க எல்லாருடைய ஒத்துழைப்புலாம் நீங்க கொடுத்தீங்க, நன்றி. கடும் வெயில்லையும் மேலே ஏறி உட்காந்துன்னு படம்லாம் எடுத்தீங்க, போனீங்க, சந்தோஷம். இந்த ட்ரோன் கேமரா வச்சவங்களுக்கு நன்றி. அவங்க மூணு பேர் வச்சாங்க, மூணு பேரும் ஆளை காணோம்.